Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துரையை திட்டமிட்டபடியே முத்துப்பாண்டி வந்து வைஜெயந்திக்கு தெரியாமல் இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே கரெக்டாக இங்கே வந்து விசாரிக்கணும் துரையை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கரெக்டாக வந்து ஸ்டேஜில் வந்து ஏற்றுறாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் எதுக்காக வந்து வைஜெயந்தியும் கௌதமும் வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இவனை அழைச்சிட்டு வந்திருக்கானா, இவன் மூலமாக எல்லா விஷயத்தையும் வெளிக்கொண்டு வர போகிறானா அப்படின்னுங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே நளினி அம்மா வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்காக இவரை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க சண்முகம், இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து இந்த பக்கம் சிவனாண்டி வந்து கேட்குறாங்க, மேடம் இதெல்லாம் வந்து ச கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை இந்த கேஸுக்கு இவரை எதுக்கு இப்போ அழைச்சிட்டு வந்திருக்காரு, இவர் ஏற்கனவே வந்து உள்ளே இருந்தவர் தானே, இவர் சொல்கிறதெல்லாம் எப்படி வந்து வாக்கு மூலமாக எடுத்துப்பீங்க, இதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாதீங்க, இவர் வந்திருக்காருன்னா இவர் வந்து சம்மந்தம் இல்லாமல் நான் ஒன்றும் அழைச்சிட்டு வரல, எனக்கு எப்படி வந்து உங்களுக்கு உண்மையை புரிய வைக்கணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்னையே எதிர்த்து கேள்வி கேட்குறியா அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சண்முகம் சொன்னோன்னே என்ன மேடம் இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு நளினி மேடம்கிட்ட கேட்டோன்னே அவங்க நீதிபதி அதிரடியாக சொல்கிறாங்க, அவர் சரியான விஷயத்துக்கு தான் வந்து நேராக போயிட்டுருக்காரு, நீங்கள் தான் வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து குழப்பி விட்றீங்க, கொஞ்சம் பேசாமல் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் வந்து உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறமா துரைக்காக வந்து பேசுகிறதுக்காக வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த வைஜெயந்தி மேடம் நேத்தி வந்து நம்மளை என்னமா வந்து கோவப்பட்டு வந்து திட்டினாங்க, இவங்க கூட வந்து இருந்தோன்னா ரொம்ப கஷ்டம், கௌதமும் சரி அவங்க அம்மாவும் சரி நம்மளை வந்து பழி வாங்குறதுக்காக வந்து முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம சண்முகத்துக்கு ஆதரவாக நிற்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த துரை வந்து அப்பாவி தானே, அவனு எதுக்காக வந்து இவன் செஞ்ச தப்புக்கெல்லாம் வந்து அவன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இந்த பக்கம் கௌதமோட நண்பர்கள் எல்லாரும் வந்து முடிவு பண்ணி இந்த நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. மேடம் நான் இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தது தப்பு தான், ஆனால் இங்கே நிற்கிறார் பாருங்க துரை, அவரும் சரி மாலதியும் சரி அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்பாவிங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்கப்பா அப்படிங்கிறப்ப ஆமாம் நாங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு துரை வந்து எந்த தப்பும் செய்யலை, செய்யாத தப்புக்கு கௌதம் செஞ்சதுக்கு எல்லாமே வந்து இவர் தான் வந்து பழியை தூக்கி வாங்கிக்கிட்டு இப்போ இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரகசியம் எல்லாத்தையும் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் செம கோவம் வந்துடுது கௌதமுக்கு வந்து, என்னடா இது இப்படி சொதப்பிட்டாங்க நம்ம கூட வந்து படித்தவங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து தப்பிச்சு போக பார்க்குறாங்க. உடனே வந்து வீரா வந்து டக்குன்னு ம மடக்கி என்ன தைரியம் இருந்தால் இங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி முன்னாடியே வந்து கௌதமை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீரா சமமாக இனிமேல் தப்பிச்சு போகலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கௌதம் வந்து மடக்கி முத்துப்பாண்டியும் சேர்ந்து வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து நீதிபதிக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து நளினி மேடமுக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. இப்போ கௌதம் தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சுருக்கான் அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக வந்து நிரூபணம் ஆகிடுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் துரை வந்து எந்த தப்பும் செய்யலை, செய்யாத தப்புக்காக தேவையில்லாமல் இனிமேல் யாரும் வந்து பழியை ஏற்றுக்கக்கூடாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தருங்க நமக்கு உதவி செய்கிறாங்கங்கிறதுக்காக எதை வந்து செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும் துரை. இனிமையாவது வாழ்க்கையில் வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் தங்கச்சியும் உங்கள் கூட இல்லை, நீங்கள் செஞ்ச தியாகமும் வந்து தேவையில்லாமல் வந்து இப்படி பழியை ஏற்றுக்கிட்டு இப்படி உங்கள் வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்கிக்கிட்டீங்க பார்த்தீங்களா. இனிமையாவது இந்த மாதிரிலாம் வந்து முடிவெடுக்காமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிற வழியை பாருங்கள். துரையை வந்து விடுதலை செஞ்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கௌதம் அதிகாரிங்க எல்லாரும் வந்து அழைச்சிட்டு போ போய் வண்டியில் ஏற்றிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்கன்னே சொன்னாங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக வந்து ரத்னா வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. கையை பிடிச்சிக்கிட்டு சண்முகத்தை பார்த்துட்டு, அண்ணா எனக்கு இப்போ தான் வந்து நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனும் வந்தோடனே, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக கவலைப்படுறீங்க, இப்போ துரையை வந்து எப்படி வெளியில் என்னால் கொண்டு வர முடிஞ்சிச்சோ அதே மாதிரி ஓ அறிவழகன் கூடிய சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு காலம் வந்து வெகு தூரத்தில் இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சண்முகம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வைஜெயந்தி வந்து செம கோவத்தில் வந்து வெளியில் வராங்க. இப்படி நம்ம பையனை வந்து மொத்த குடும்பமும் சேர்ந்து இப்படி சிவனாண்டி கிட்ட வந்து வைஜெயந்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என் பையனை வெளியில் கொண்டு வரணும், என்ன செய்யறது, இதுக்கப்புறம் வந்து முடியவே முடியாது. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரு பக்கம் போனால் அந்த அந்த சண்முகம் வந்து சம்மந்தமே இல்லாமல் துரையை அழைச்சிட்டு வந்துட்டு ஆட்டத்தையே வந்து வேறு லெவலில் கொண்டு போயிட்டான். இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து நம்மளால் ஒன்றும் யூகிக்கவே முடியல அவனோட வந்து புத்திசாலித்தனத்தை அப்படின்னு பாராட்டுறாரு. அதோட பார்த்துட்டு கடுப்பாகிறதோட முடிச்சிருக்காங்க.